புனித பெனடிக்ட். இவர் இத்தாலி நாட்டிலுள்ள நர்சே என்னும் நகரில் பிறந்தார். இவர் பிறந்த 400 ஆண்டுகளில் ரோம் பேரரசு பிளவுபட்டிருந்தது. புனித பெனடிக்ட் போரை பற்றி தெரிந்திராத வயதில் ரோம் நகரில் உள்ள பள்ளியில் படித்து வந்தார். சிறு வயதிலேயே வாழ்க்கைக்கு ஓர் அர்த்தம் உண்டு என்று உணர்ந்தார். இவர் படிப்பை விட்டு குடும்பத்தை துறந்து துறவு வாழ்க்கை வாழ்வதற்காக பியாகோ என்ற ஊரில் ஒரு துறவியாக குகையில் வாழ சென்றார். மலை நாடுகளில் மிருகங்களின் ஆடையை அணிந்து கொண்டு 3 ஆண்டுகள் ஜெபிப்பதிலும் திருநூல்களை கற்பதிலும் செலவிட்டார். அங்கு புனித பெனடிக்டின் நண்பரான ஓர் துறவி ரொட்டி உணவுகளை வழங்கி வந்தார். புனித பெனடிக்ட் மீது மதிப்பும் மரியாதையும் அதிகமாகி அங்குள்ள துறவிகள் தங்களின் துறவு மடத்திற்கு அதிபராக இருக்க வேண்டினார். புனித பெனடிக்டின் கடுமையான ஒழுக்க நெறிகளை கடைபிடிக்க முடியாமல் அவர்கள் கிளர்ந்தெழுந்து புனித பெனடிக்டுக்கு விம் கொடுத்து கொல்ல முயன்றனர். அவர் அந்த விம் கலந்த திராட்சை ரசத்தை ஆசீர்வதித்த போது அந்த கிண்ணம் உடைந்து சிதறியது. இவரது உயிரும் காப்பாற்றப்பட்டது என்று வரலாறு கூறுகிறது. புனித பெனடிக்ட் 12 குறுமடங்களை நிறுவினார். இவர் பெனடிக்டின் சபையை 527ஆம் ஆண்டு மோந்திகேசுனோ நகருக்கு சென்று தொடங்கினார். புனித பெனடிக்டின் திருவிழா ஜூலை 11ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இவர் தமிழ் மொழியில் ஆசிர்வாதப்பர் என்று அழைக்கப்படுகிறார். ஜெபம். என்றும் எம்மை அரவணைத்து வழிநடத்தும் இறைவா, புனித பெனடிக்ட் சிறு வயதில் வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்து தேட முயன்றது போல நாங்களும் உம்மை தேட எங்களுக்கான அறிவையும் ஞானத்தையும் தாரும். உடல் சோர்ந்து மனமுடைந்து போகும் நேரங்களில் நாங்களும் புனித பெனடிக்ட் போல வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்து உம்மை பின்பற்றி வாழ வேண்டிய வரத்தை தர புனித பெனடிக்ட் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.